வாழ்வோம் வாழி. அன்பிற்குரியவர்களே, ஞானவெளி சிந்தனையை நாம் தொடர்ந்து பார்த்து வரோம். ஞானம் பற்றிய சிந்தனை. சென்ற வாரம் நாம் ஞான பயிற்சி இல்லையா, ஞானத்தை எப்படி நம்ம பயணிப்பது, ஞானத்தை எப்படி பயணிக்க வேண்டும் என்பது பற்றிய கண்ணோட்டத்தில் பார்த்தோம். அந்த ஞான பயணத்திற்கு நமக்கு அத்தியாவசிய தேவை என்பது குருதான். ஞானம் இறை நோக்கியது, அதற்கு வழிகாட்ட வேண்டியது குரு. குரு இல்லாத வித்தை பால். நன்றாக ஞாபகம் வச்சுக்கோங்க. இப்ப இந்த குரு யார்? இறைதான் குருவாக வேண்டும். மண்ணில் கர்மாவை ஆள்வதால் விண்ணிலிருந்து வந்தால் ஒளி இந்த கர்மாவை விளக்க முடியும் இல்லையா? உங்க கிணத்துக்குள்ள ஒருத்தன் கிடந்தான்னு சொன்னா அதுல பாதாளத்தில் கிடக்கலாம், அவனால வீசிட முடியாது. இப்போ வெளியிலிருந்து யாராவது முயற்சி பண்ணினால் மட்டும்தான். அப்ப இந்த மண்ணில் பிறவி எடுத்த உயிர்கள் தான் தங்களை தாங்களே என்ன பண்ண முடியாது, புதுப்பித்துக் கொள்ள முடியாது, தங்கள் கர்மாவிலிருந்து விடுதலை பெற முடியாது. இது ஒரு முடிந்த உண்மை. இந்த மண்ணில் வந்து ஏன்னா மண் என்ன பண்ணிருக்கோம், அட்ராக்ஷன், புவியீர்ப்பு விசையில் வைத்திருக்கோம், கிராவிடேஷனல் ஃபோர்ஸ். அப்ப இதை மேல இருந்து உள்ள பவர் இழுத்தாதான் இங்க இருந்து பிச்சுட்டு போக முடியும். சாதாரணமா முடியாது. நீங்க துள்ளுனாலும் பொத்துன்னு கீழே தான் விழுவீங்க. ஏன்னா மண்ணினுடைய ஈர்ப்பு வரைக்கும் நீங்க மேல போக முடியும், அதுக்கு மேல போக முடியாது. அதே போல காற்று மண்டலத்துக்குள்ள இருக்கிறீங்க, காற்றை தாண்டி பயணிப்பது கஷ்டம். அப்ப இந்த காற்று, மண், நீர், நெருப்பு இதெல்லாம் கர்மாவின் கூட்டு. அப்ப இங்க என்ன கிடைக்கணும்? ஆகாய சக்தி முழுமையாக இருக்கும். இந்த கர்மா வாழ்வதற்கே ஆகாயம் தான். பூமிக்கு மேல ஆகாயம் இல்லைன்னா பூமிக்கு வாழ்க்கை இல்லை. ஏன்னா பூமி என்ன பண்ணிட்டு இருக்கு, தனி பால் மாதிரி சுத்திக்கிட்டே இருக்கு. அப்ப அந்த சுத்திட்டு இருக்கிறதுக்கு ஒரு ஈர்ப்பு விசை, ஒரு ஈர்ப்பு சக்தி அந்த அண்ட சராச்சரத்தில் இருக்கு. நம்ம இப்ப பாக்குற மாதிரி ஆகாயம் மேலங்கிற மாதிரி இல்லை. ஆகாயம் என்பது நிறைந்த பொருள், விரித்து பரந்த பொருள். அதுல பூமிங்கிறது கோள்கள் எல்லாம் இருக்கிறது. மேலும் கீழும் சைட்ல எல்லாம் கிடையாது. நன்றாக ஞாபகம் வச்சு.
இல்ல கடல் தண்ணி நிறைஞ்சு கிடக்குது, அதுல போய் நம்ம விடுறோம்னா தண்ணி எங்க இருக்குது? உள்ள நிறைஞ்சிருக்கு. மேல தண்ணி கீழே தண்ணி எல்லாம் சொல்லுது இல்லையா? அப்போ இந்த பிரபஞ்சத்துல முழுக்க என்ன இருக்குதுன்னா ஆகாய சக்தி ஊடுருவி இருக்கு. அந்த ஆகாய சக்தி இல்லைன்னு சொன்னா பஞ்சபூத சக்திகள் செயல்பட முடியாது. ஏன்னா பஞ்சபூதத்திற்கும் ஆகாய சக்தி வேணும். எல்லாத்துலயும் இப்ப நீர்லயும் ஆகாயம் வேணும். ஏன்னா அதனுடைய உயிர்ப்பு சக்தி. அப்ப நீர்ல உயிர்ப்பு சக்தி இருந்தாதான் அது ஓடும், சலனம் பண்ணும் இல்லையா? அது என்ன பண்ணும்? அதுல மின்சார சக்தி அதெல்லாம் வந்து அதுல இருக்குதுன்னா அது வந்து ஆகாய சக்தி தான். நிலத்திலும் அப்படிதான். இப்ப பூமியை சொல்கின்ற பொழுது மேல் பக்கம் உள் பக்கம் எல்லாம் இருந்தது. பூமி அப்படியே பிளந்து போனோம்னா நடுவுல வந்து பூமியின் மையப்பகுதி வந்து இருள் பகுதி, காலி பகுதி. இருள் பகுதி காலி, வேக்கன்ட், எம்டி. அதுதான் டோட்டல் பூமியே பிடிச்சி வச்சு. ஆக்சுவலா ஞானம்ங்கிறது ஒண்ணுமே கிடையாது, நத்திங். வேற கர்மால எல்லாம் இருக்கும், ஞானத்துல ஒண்ணுமே கிடையாது. அந்த ஒண்ணுமே இல்லாததை பிடிக்கணும். It's not easy. ஏதாவது ஏன்னா நம்ம உருவத்திலே பழகிட்டோம், உருவமா இருக்கிறோம். அப்ப நமக்கு என்ன இருக்கும்? ஒரு சாலிட் பொருளா இருக்கணும். கண்டென்ட் எடுக்கிறோம்னா it should be known, it should be view. அப்ப அது இல்லாம ஒரு மறைந்த பொருளை நாம் தேடுவது என்பது சாதாரண விஷயம் இல்லை. அதனாலதான் இன்னைக்கு இறைவனை பற்றிய சர்ச்சை எப்படி இருக்குன்னு ஆள் அழுத்தி சொல்லணும். அவர் நான் கருப்பா பார்த்தேன்பா, சிவப்பா பார்த்தேன்பா, நான் குண்டா பார்த்தேன்பா, அவர் அப்படியே வானத்துல போனாரும்பா, எதுவும் சொல்லலாம். எல்லாத்துக்கும் அது தகுதியாகும். ஏன்னா அது அல்ல அதனுடைய உண்மைத்தன்மை. உங்களுடைய உண்மைத்தன்மை தான் அது. உங்களுடைய புலன், உங்களுடைய அறிவு, உங்களுடைய ஆசைகள் தான் அதில் வெளிப்படுத்தே தவிர இறைவனுடைய தன்மை அல்ல. எந்த நேரத்திலையும் சொல்லலாம். நீங்க எந்த தெய்வத்தையும் இறைவனுக்கு சொல்லலாம், தப்பு இல்லை. முருகரை வச்சு முருகர் தான் முடித்த பொருள் என்று சொல்றவங்க இருக்கிறாங்க. ஒரு காலத்துல தமிழ்நாட்டுல 6 மதங்கள் இருந்து, அன்னையை வழிபடுவது, சிவனை வழிபடுவது, முருகனை வழிபடுவது, இப்படி 6 நிலைப்பாடு. அவங்க இஷ்டத்துக்கு. இப்ப கூட வழிபாடு எப்படி இருக்குது? வராகியை கும்பிட்டு கொண்டிருக்கிறார்கள், கல்லை வைத்து கும்பிடுகிறார்கள், மரத்தை கும்பிடுகிறார்கள். பார்க்கறது எல்லாம் நீக்கமர நிறைய. ஏன்னா தாயுமானவர் சொன்ன மாதிரி நீக்கமர நிறைந்த பொருள் எல்லாத்தையும். அவ எதை கும்பிடுறது, எதை ஒதுக்குறது?
தூணிலும் இருப்பான் துரும்பிலும் இருப்பான் சொல்லி முடிச்சு இல்லையா? அப்ப அது நிறைந்த பொருள், படைப்பு சக்தி மிக்கது, இயக்க சக்தி மிக்கது. அது நீங்க உருவம்னு சொல்ல முடியாது. ஏன்னா உருவம்னு இருந்தா ஆரோக்கியம் ஆற்றல் இல்லையான்னு சொல்லிடுவாங்க. அருவமா இருந்தாருன்னா உருவம் இல்லையான்னு வரும். இந்த அருவம் உருவத்திலாம் தாண்டினது. அருவத்துல கூட நீங்க அதை வரையறுக்க முடியாது. எத்தனை கிலோமீட்டர் டயா, எத்தனை கிலோமீட்டர் ஹைட், எப்படி போடுவீங்க என்னுடைய கீழே இல்லையா? அப்ப நம்முடைய அறிவையும் தாண்டி அந்த ஞானம் என்பது நம்ம அறிவையும் தாண்டி.